விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. என்னன்னா, ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒண்ணு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு போல்டா சத்தமா சொல்லியிருக்கிறாரு.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
இதுக்கு உங்க கருத்து என்ன?
இது இரண்டாவது முறை மூணாவது முறை அவர் சொல்றாரு, தொடர்ந்து சொல்றாரு. மத்தியில வந்து பாஜக வந்து நான் எதிர்க்கிறேன், பாஜக வந்து ஒரு பாசிச ஆட்சி, அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள், இவர்கள் வந்து மதசார்பற்ற கட்சி என்ற போர்வையில் வேஷம் போடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். கடுமையாக விமர்சனம் செய்திருக்கார் பாஜக. அதே போல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டா மோடி கிட்ட அப்படி டைரக்டா பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீட்டு தேர்வை ரத்து செய்யுங்கள் மோடிஜி அவர்களே அப்படின்றாரு. இவர் சொன்னோன்னு அவர் செஞ்சிருவார்.
உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு, அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
நீ யாருக்கனே இங்க வந்து திமுக வந்து 5 வருஷமா போராடிட்டு இருக்கு, அவங்களாலே பண்ண முடியல. நீட்டு தேர்வை ஒழிப்புன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரே குரல் தான், அதாவது மோடியே எதிர்க்கிறாரு, பாஜகவே பாசிச ஆட்சின்றாரு, RSS background கொண்டு தான் பாஜகன்றாரு, மதசார்பற்ற போர்வையில் அதாவது கொடுமையான ஆட்சி செய்கிறோம்னு சொல்றாரு. சொல்லிட்டு மோடிஜி அவர்களே நீட் தேர்வை ரத்து செய்யுங்க, மோடிஜி அவர்களே கட்சி தேர்வை மீட்டு கொடுங்க. இவர் சொன்னோன்னா அவர் செய்யறதுக்கு சொன்னோன்னே செஞ்சிருவாரு, அது வேற விஷயம் வச்சுங்களேன். ஏன்னா விஜய் சொல்றாரு, அது சொன்னா செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நினப்புல பேசுறாங்க. அதாவது சப்ஜெக்ட், அதாவது ஆட்சிக்கு வரணும் முதல்ல. நீங்க வந்து அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, நீங்க சொன்னா பேசுறது தான். ஒரு ஆட்சியில இருக்கணும். இப்ப திமுகன்றது ஒரு ஆட்சியில இருக்குது. அப்ப அவங்களாலே பாத்தீங்கன்னா அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை. இப்ப அவங்களே சட்டமன்றத்துல தீர்மானம் செய்தாலும் அது ரத்து ஆக முடியாது. ஏன்னா அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல எல்லா கட்சியும் சேர்ந்து அது ஒரு தீர்மானம் கொண்டு வந்த பிறகுதான் அதெல்லாம் வந்து அந்த நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியும். சும்மா வந்து நின்று நீட் தேர்வை ரத்து செய்யுங்கள், கட்சி தேர்வை மீட்டு கொடுங்கள்னா மோடிஜி வந்து கொடுத்துருவாரா? இது ஒரு தவறான பேச்சு. அதே போல திமுக பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் திமுகவை தான் டார்கெட். அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லைன்ற மாதிரி தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு பிறகு, அதாவது எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவரை, அது அம்மையார் ஜெயலலிதா கூட விட்டுறாரு. அவரு டைரக்டா எம்ஜிஆர்ல இருந்து அப்படியே வராரு. அந்த கட்சியில பாத்தீங்கன்னா யார் கையில இருக்குன்னே தெரியல. இது வந்து பேசுற விதம் பாத்தீங்கன்னா, இது தலையில அந்த இது சொல்லுவாங்களே தலகணம், தலகணம் பிடித்து பேசுவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலகணம் பிடித்து பேசுகிறார் விஜய் அவர்கள்.
எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல? அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல.
எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர். எப்படி கெஞ்ச வச்சவர்? அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை, எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. 2026ல சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி இங்க அமையணும்னு அந்த அப்பழுக்கற்ற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது.
அதாவது எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சி எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக அயன் லேடி ஆஃப் இந்தியான்னு சொல்ற கூடிய அளவிற்கு அவங்க வந்து அந்த கட்சியை பலப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதே போல ரெட்டையில சின்னன்றா ஜெயலலிதா. இப்போ அதே தான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர் இன்னும் கூட்டத்தெல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அவரு தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போன்று ஒரு பயணம் சென்று கொண்டிருக்கிறார், அரசியல் பயணம் சென்று கொண்டிருக்கிறார். எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு போல இருக்கு கூட்டம்,
சட்டமன்ற தொகுதியில ஆரணியில் நடைபெறுகின்ற எழுச்சி பயணத்தில் இருக்கின்ற எழுச்சி அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு கால ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். இந்த 10 ஆண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகிறாங்க. வாலாஜாபாத் நகரமே குலுங்கிற அளவிற்கு, அதிர்வு வாங்குகிற அளவிற்கு.
லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். அந்த அளவிற்கு இபிஎஸ் இந்த கூட்டம் வருது. இப்ப யாருக்காக வராங்க? இப்ப எம்ஜிஆர் இல்ல, நல்லா ஞாபகம் வச்சு, எம்ஜிஆர் இறந்து விட்டார், அம்மையார் ஜெயலலிதா இறந்து விட்டார். அப்போ இந்த கூட்டம் யாருக்காக வருகிறது, யாரை நம்பி வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவரை நம்பிதான் அவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறது, வேற யாரையும் நம்பி வரல. அப்ப இவர் சொல்றது பாத்தீங்கன்னா கட்சியே இல்ல, எம்ஜிஆருக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இல்ல, அது யார் கையில இருக்குன்னு தெரியல, எல்லாம் வந்து அடிமையா ஆகிட்டாங்க. யாருக்கிட்ட அடிமையா இருக்காங்க? பிஜேபி கிட்ட அடிமையாக இருக்கிறார்கள். அதாவது ஊழல் செய்த கட்சி எல்லாம் பிஜேபி கிட்ட அடிமையாக இருக்கு அப்படின்ட்டு விமர்சனம் செய்கிறார். இது ஒரு தவறான விஷயம். அதாவது தேர்தல் சமயத்தில் நீங்க ஒன்னும் தேர்தலில் நிக்கல, தேர்தலை சந்திக்கல. இப்போ கூட்டம் வருது, கூட்டம் நான் வந்து எதுவும் சொல்ல, இப்போ உங்களுக்கு கூட்டம் வருது, இந்த கூட்டம் ஓட்டு சதவீதமாக மாறும், அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. விஜய் அவர்களுக்கு நான் ஏற்கனவே தெளிவாக தொடர்ந்து பதிவு போட்டு வருகிறேன். குறைஞ்சபட்சம் வந்து 20% வாக்கு வரும் சொல்லிட்டு அதுல எந்த மாற்று கருத்தும் என்னுடைய கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு கட்சியை அதிமுக ஒரு கட்சியை இல்லைன்னு சொல்றது வந்து உங்களுடைய தலகணத்தை காட்டுது. அந்த மாதிரி தயவு செய்து பேசாதீர்கள். ஒரு கட்சியை இல்லைன்ற அளவுக்கு பேசுறீங்க நீங்க, அது மாதிரி பேசாதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திமுக. நீங்க திமுகவை விமர்சனம் செய்யுங்கள், ஏன்னா இன்றைக்கு ஆளும் கட்சி தான், அதுல எந்த தப்பும் இல்லை. அதே போல ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசும்பொழுது இந்த கிண்டலாக நக்கலாக பேசுவது என்பது அது சினிமா பாணியில் தான் அது செட் ஆகும், அது அரசியல் பாணியில் அது செட் ஆகாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கையாளக்கூடிய விஷயம் வந்து சரியாக இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா வெறும் இளைஞர் சமுதாயம், மாணவர் சமுதாயம், பெண்கள் சமுதாயம். இவங்களுக்கெல்லாம் வந்து விஷயம் அந்த அளவிற்கு நமக்கு தெரியாது, அரசியல் தெரியாது. ஸோ அரசியல் நீங்க வழிநடத்தி செல்கிறீர்கள் என்றால் அவர்களை நல்லவர்களாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, இந்த சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக இருக்கும்படி அவங்கள வந்து நம்ம கொண்டு போனோம். அப்பொழுதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. அதைத்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செய்தார்கள். அவங்க கட்டுக்கோப்பாக வச்சிருந்தாங்க. நீங்க அம்மையார் ஜெயலலிதா பேரை கூட சொல்லியா, எம்ஜிஆருக்கு அப்புறம் டைரக்டா வரல. அதிமுக என்றாலே ஒரு கட்டுக்கோப்பாக இருந்துன்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியா அளவில் அனைவரும் ஜெயலலிதா அவர்களை பார்த்து, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பார்த்து பயப்படுவார்கள். அந்த அளவிற்கு ஆட்சி செய்தவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்களுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து சிறப்பாக இன்று அருமையாக கொண்டு போயிட்டு இருக்கிறார் கட்சியை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு தொல்லைகள் இன்னல்கள் வந்தாலும் ஒரு சிறப்பான முறையில், அழகான முறையில் அவர் அந்த கட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நீங்கள் தேர்தலில் பார்ப்பீர்கள். அதாவது பாத்தீங்கன்னா தேர்தலில் பார்க்கும்போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக பலம் அதிகமாகினே இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணியை வந்து மிகவும் பல வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. நீங்க தேர்தலில் பார்க்கும் பொழுது திமுகவா அதிமுக கூட்டணியா, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி அப்படிதான் வரும். விஜய் டைரக்டா நீங்க வந்து ஜெயிச்சிட மாட்டீங்க, எடுத்தோடனே ஜெயிச்சிட மாட்டீங்க. நீங்க ஒரு சீட்டு வேணுமா ஜெயிக்கலாம், மற்ற 233 சீட்டு நீங்க ஜெயிக்கவே முடியாது. இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஜெயிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பலமாக இருக்கிற கூட்டணினா அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் பலமாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. சிறந்த ஒரு தலைவர்களை நோக்கி அந்த படை சென்று கொண்டிருக்கிறது. ஆகையால் நன்றாக இருக்கிறது. ஆகையால் விஜய் அவர்கள் இதெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.